Welcome back to Bigg Boss season eight. எல்லோருக்கும் இனிய பொங்கல் திருநல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் யார் வராங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம Anshitha தான் வராங்க. செம்ம மாஸ் என்ட்ரி. உள்ளே உள்ளே வந்ததுமே அவங்க சொல்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய வன்மத்தை கக்கணும்னு இங்கே வரல. ஏன்னா உண்மையிலேயே அவங்க ஜென்யூன் சொல்லலாங்க. வெளியே அவங்க எப்படி இருந்தாங்கன்னு நமக்கு தேவையில்லை. நான் உள்ளே அவங்க வந்த உடைய நோக்கம் பாருங்கள், நான் வன்மத்தை கக்கிறதுக்காக இங்கே வரல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ரொம்ப பிடிச்ச கேரக்டர் யார் இந்த இடத்துல அப்படின்னும் போது, எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான மனிதர் அப்படின்னும் போது கூப்பிட்டு சௌந்தர்யாவை கூப்பிடுவாங்க. சௌந்தர்யா கூப்பிட்டு ஒரு ஹக் பண்ணுவாங்க. உண்மையிலேயே அது உள்ளே வந்ததுமே அதான். அதுக்கு முன்னாடி சாஞ்சனா அந்த ஸ்டோர் ரூம் உள்ளே போகும்போது போய் கட்டி பிடிச்சிக்கோ. அதெல்லாம் சட்டை பண்ணவே இல்லைன்னு வச்சுங்க. சௌந்தர்யாவை வந்து ஏய் நீ எதுவும் உடஞ்சிடாத, உன் கேம் விளையாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருந்தது அந்த விஷயம். ஏன்னா அவங்க வந்ததும் ஃபஸ்ட்டு ஹக் பண்ணது சௌந்தர்யா. அதிலே புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்க வெளியே இருந்து பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க, எல்லாமே உண்மையாக பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவனை கூப்பிட்றாங்க, முத்துக்குமாரை. முத்துக்குமாரை எப்படி சொல்லி கூப்பிட்றாங்கன்னா, உண்மையிலே பிஆர் வச்சு வேலை பார்க்குறது உள்ளேயும் சரி வெளியும் சரி அப்படின்னும் போது முத்துக்குமார் அப்படின்னும் போது அப்படியே அமைதியாகிடுறான் முத்துக்குமார். அவன் வந்து ஒரு ஹக் பண்ணி விட்றாங்க. மற்றபடி ஜென்ரலாக பேசுகிறாங்க, இதுதான் காமிக்கிறாங்க. ஆனால் ரவீந்தர் சார் அங்கே உள்ளே வந்து மறுபடியும் உள்ளே ஒரு பஞ்சாயத்து கூட்டுறாரு. இல்லை இல்லை எனக்கு ஒருத்தர் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதை நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னும் போது உள்ளேயும் பண்ணுவேன் நான் வெளியும் பண்ணுவேன் அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு பிக் பாஸ் இந்த ஃபேட்மேனை உள்ளே அமிச்சது தப்பு, அவ்வளோதான் சொல்லலாம். ஏன்னா நான் நே அன்னிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம், அந்த தீபக் அன்ஃபேர் எவிக்ஷனு ப்ளஸ் வந்து நம்ம அருண் பிரசாத் வெளியே போக வேண்டிய ஆள் வே ரெண்டு பேர். ஆனால் இவர் வந்து கேம் சேஞ்சருன்ற பேரில் உட்காந்து வாயில் வந்ததெல்லாம் சொல்லி, ஏன்னா அவருக்கு வாயை திறந்து பேசுகிறத தவிர அவரால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஃபிசி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் தான். ஏன்னா அவருக்கு என்ன வருமோ அதுதான் பண்ணுறாரு. ஸோ இதை தான் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் முத்துக்குமார் இன்னும் காண்டாயிட்டான். ஏற்கனவே நேற்றே சொல்லியிருந்தோம், முத்துக்குமார் வந்து அவரை வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கிறான்னு. ஆனால் மறுபடியும் உட்காந்து பேசும்போது முத்துக்குமார் டென்ஷன் ஆகிட்டான். அண்ணே நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, நான் ஜெயிக்கிறேன், அது வந்து நான் தோக்குறேன், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் உள்ளே வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு நெத்திக்கு நேரடியாக அடிக்கிறான். ஏன்னா இருக்கிறது இன்னும் நாலு நாள் ஆல்ரெடி எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டான், உள்ளே இருக்கிறதெல்லாம் கக்கிட்டார் அவர் தான். அவருடைய வன்மத்தை அவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே வந்து அங்கே வந்து மறைக்க முடியாது. ஸோ முத்துக்குமார் உனக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன் உள்ளேயும் சொல்லிட்டாரு வெளியும் சொல்லிட்டாரு. அதை முத்துக்குமாருக்கு தெரியும். அதை வந்து இப்போ வந்து முத்துக்குமார் இல்லை இல்லை நீங்கள் இப்படிலாம் சொல்லாதீங்க உள்ளே உட்காந்துக்கிட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னு தெரியல. இதை மக்களாகி நீங்கள் தான் முடிவு எடுத்து போடணும். இதுக்கப்புறம் வந்து Anshithaவுடைய மற்ற விஷயங்கள் என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் மக்கள் இந்த ப்ரோமோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.